வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. கனிமொழி இடத்திற்கு ஆசைப்படும் ஸ்டாலின் அவர்களது மருமகன் சபரீசன் கனிமொழி எடுத்த முடிவு. தற்பொழுது திமுகவின் துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய கனிமொழி அவர்கள் தற்பொழுது அந்த இடத்திற்கு அவரது மருமகன் ஸ்டாலின் மருமகன் வர வேண்டும் என்று ஆசைப்படுவதாக, மேலும் கனிமொழியின் பேச்சை திமுகவின் நிர்வாகிகள் கேட்கக்கூடாது என்பதற்கேற்ப பல்வேறு நடவடிக்கைகளையும் திமுகவில் மேற்கொண்டு வருகிறார் சபரீசன் அவர்கள். ஸ்டாலின் என்ன செய்ய வேண்டும், யாரை சந்திக்க வேண்டும், என்ன திட்டங்களை வெளியிட வேண்டும், அந்த திட்டங்கள் எந்த தொகுதியில் பேச வேண்டும் என்பதையெல்லாம் சபரீசன் அவர்கள்தான் தற்பொழுது வரை பார்த்து வருகிறார். சபரீசன் அவர்களுக்கு இவ்வளவு செல்வாக்கா என்று கேட்டால் மறு என்ற ஒரே காரணம் மட்டும் கிடையாது. கிட்டத்தட்ட தமிழகத்தை பொறுத்தளவிற்கு கனிமொழி அவர்களை விட, ஏன் ஸ்டாலினை விட ஒட்டுமொத்த அரசியல் களம் என்ன என்பதை நன்கு அறிந்தவர் சபரீசன் அவர்கள்தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் திமுக வெற்றியடைந்தது என்றால் அதற்கு மிக மிக முக்கியமான காரணமே சபரீசன் தான் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலிலும் கனிமொழி அவர்களை விட சபரீசன் அவர்கள் மீதுதான் அதிக அளவு நம்பிக்கையை வைத்துள்ளார் ஸ்டாலின் அவர்கள். சரி, கனிமொழியை ஏன் ஒதுக்க வேண்டும்? திமுகவை பொறுத்தளவிற்கு ஸ்டாலின் அவர்களுக்கு பிறகு அவரது மகன் உதயநிதி அவர்கள்தான். ஆனால் அந்த இடத்திற்கு கனிமொழி வந்துவிட்டால் நிச்சயம் திமுகவில் எந்த ஒரு அதிகாரத்தையும் ஒட்டுமொத்தமாக சபரீசன் அவர்களால் செய்ய முடியாது. உதயநிதி அவர்கள்தான் அடுத்த கட்ட தலைவராக வர வேண்டும் என்பதுதான் சபரீசனின் எண்ணம். இதனால்தான் தற்பொழுது எப்படியாவது கனிமொழி அவர்களை ஓரம் கட்ட வேண்டும் என்று திமுகவில் பேச்சுவார்த்தை கனிமொழி அவர்களுக்கு எதிராக சபரீசன் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார். இந்த செய்தி கனிமொழி அவர்களுக்கு தெரிய வர ஒட்டுமொத்தமாக மத்தியில் இருப்பதை விட மாநிலத்தில் இருப்பதை முக்கியம். ஏனென்றால் திமுகவின் அதிகாரம் இழந்துவிட்டால் எந்த தொகுதியில் யார் வேட்பாளராக நிற்க வேண்டும், அங்கு நமக்கு ஆதரவுகள் இருக்கிறதா என்பதுதான் கனிமொழி அவர்களுக்கு செல்வாக்கு. கலைஞர் இருக்கும் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த தொகுதியில் இவரை நிறுத்துங்கள் என்று கனியுடன் கனிமொழி பேசினாலே போதும், கலைஞர் அவர்கள் அதை உடனடியாக சரி என்று கூறுவார். ஸ்டாலினை விட, மு க அழகிரியை விட அதிக பாசம் வைத்தவர் கனிமொழியின் மீதுதான் கலைஞர் அவர்கள். தற்பொழுது அப்படிப்பட்ட கனிமொழிக்கே சபரீசன் அவர்கள்.